இருக்கின்ற இந்த சிவமணி சிவமணி ஆனா ஆனா நவரத்னராஜா ஐயா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் பிரதம விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், அரச சார்பற்ற நிறுவன அதிகாரிகள் மற்றும் முதியவர் இல்ல அலுவலர்கள் மற்றும் ஏனைய ஆலயத்தின் அறங்காவலர் சபையை சபையை சேர்ந்தவர்கள் மற்றும் இந்த மிகவும் நெருக்கமாக இருக்கின்றவன் என்ற வகையில் சில விடயங்களை நான் இங்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நான் வந்து இந்த சிறுவர் இல்லம் முதியவர் இல்லத்துக்கு மருத்துவம் சம்பந்தமான, அதாவது மருத்துவம் எடுக்கையில் மூன்று விதமான மருத்துவ சேவை இங்கு நடைபெறுகின்றது. ஒன்று டாக்டர் சுதாகரன் சொன்னது போல மனநல உளநல பிரிவு, மற்றது கிளினிக், அதாவது medical clinic, surgical clinic, orthopaedic clinic. அதில் அதில் இருக்கிற வைத்தியசாலையில் நான் பொறுப்பதியாக இருந்து இங்கு அவர்கள் கேட்கும் போது, என்னை அழைக்கும் போது இங்கே வந்து சாதாரண இருமல் தடிமன் அப்படியான வருத்தங்களுக்கு வைத்தியம் செய்வதற்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து செய்து வருகிறேன். எனக்கு ஞாபகம் என்றால் பின்னோக்கி பார்ப்போம், இந்த முதியவர் இல்லம் எவ்வாறு இங்கு வந்தது என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வதற்காக அதில் ஒரு சிறு விளக்கத்தை தரலாம் என்று நினைக்கின்றேன். வன்னி நிலப்பரப்பில் போர் நடந்து எல்லாரும் இடம்பெயர்ந்து பெரிய முகாம்களில் எல்லாரும் இருந்தார்கள். அந்த நேரத்தில் இந்த முதியவர்களை பராமரிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. எல்லா முகாம்களில் இருந்தும் முதியவர்களை கொண்டு வந்து சமணங்குளம் பாடசாலை சமணங்குளம் பாடசாலையில் ரெண்டாயிரத்தி ஒன்பது நடுப்பகுதியாக இருக்கணும் கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் நான் சிதம்பரபுரம் வைத்தியசாலையில் பொறுப்பதிகாரியாக இருந்தேன். எனது பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அந்த நேரத்தில் இருந்த டாக்டர் மகேந்திரன் அவர்களால் இந்த சிறுவர் முதியவர் இல்லத்துக்கு மருத்துவ சேவை செய்யுமாறு எனக்கு பணிக்கப்பட்டேன். அதற்கு நாங்கள் பாடசாலை, அதாவது சமணங்குளம் பாடசாலையில் தான் அவர்கள் முதியவர்கள் பொறுப்பேற்று அங்கே பராமரித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் இருந்து இன்று வரை நான் அவர்களுக்கு வைத்திய சேவை செய்து வருகிறேன். உண்மையில் சொல்லப்போனால் இந்த முதியவர் இல்லம் இலங்கையில் இருக்கிற முதியவர் இல்லங்களில் ஒரு முன்மாதிரி முன்மாதிரியாக திகழ்கின்றது. வைத்திய சுதாகரன் சொன்னது போல ஏன் முதலாம் இடம் கிடைக்கல என்றது தெரியல, இரண்டாம் இடம் கிடைத்திருக்குது. அவர் சொன்னது போல நாங்கள் இந்த அலுவலகங்களை இந்த five S system, five S சொல்றது ஒரு இடத்தை அழகாக வைத்திருக்கிறது படி அதில் அந்த அஞ்சு எஸ்ஸும் அஞ்சு அஞ்சு.
இவர்களுக்கு ஒரு ட்ரைனிங்கும் கொடுக்கவில்லை, ஒன்றுமில்லை. ஆனால் அவர்கள் மிகவும் திறமையாக, நீங்கள் வேணுமென்றால் இங்கே நாங்கள் வைத்திய சேவை நடக்கிற அந்த வைத்தியசாலை, சிறு வைத்தியசாலை ஒன்று இருக்கிறது உள்ளே சென்று பாருங்கள், அவ்வளவு நீட்டாக வைத்திருக்கிறார்கள். மருந்துகள் எல்லாத்துக்கும் லேபிள் பண்ணி எக்ஸ்பைரி டேட் போட்டு எல்லாம் இருக்கிறது. எங்களுக்கு இலகு இலகுவாக எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இங்கே தேவையான மருந்துகளை தேவைப்பட்டால் நான் கொண்டு வந்து கொடுப்பதற்கு. உண்மையிலே இந்த இந்த முதியவர் இல்லத்தை இது இந்த சிந்தனை இந்த சிந்தனை நவ ஐயாவிடம் தான் வந்தது. அவர் அதில் கதைக்கும் போது சொன்னார், இந்த கட்டடம் வந்து உண்மையில் இந்தியாவில் காசி என்ற இடத்துல போய் பார்க்கையில அதன் அமைப்பை பார்த்து அதை போல தான் படம் கீறி வரைந்து இந்த இல்லத்தை மிகவும் சிறப்பாக அமைத்திருக்கிறார். இந்த இடத்துல நான் இதை உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். அவருடைய சிந்தனையில தான் இந்த முதியவர் இல்லம் இருக்கின்றது. உண்மையில இங்கே வேலை செய்கிற பணியாளர்களையும் நாங்கள் பாராட்ட வேண்டும். இங்க இங்க முதன்மை பொறுப்பதிகாரியாக இருக்கிறது அகிலா மேடம். அவ வந்து உண்மையில மிகவும் சிறப்பான ஒரு ஆள். இதுக்கண்டு தன் தன்னுடைய சேவையை தன்னுடைய இதை அர்ப்பணித்த ஒரு ஆள். மிகவும் சிறப்பாக முதியோரோட நீங்கள் பார்த்திருக்கலாம். பாடுகாட்டாலும் அவ அவையில கொண்டு வந்து பிடிச்சி மேலே விட்டு அவ்வளவு அவ்வளவு அன்பாக அவர்கள் அந்த முதியோரோட இருக்கிறார்கள். உண்மையில் அது மிகவும் பாராட்டக்கூடியது. இந்த விடயத்தில் இந்த இதுக்குரிய அந்த முதியோர் இல்லத்துக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.